அந்த பாலஸ்தீன விவகாரம் வந்து ஒரு வருஷமாக போயிட்டுருக்கு. எல்லா உலக நாடுகளும் இஸ்ரேலை கண்டித்து கொண்டிருக்கின்றன. எல்லாருமே எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, சவுதி பெரிய பணக்கார நாடாச்சே, சவுதி ஏன் வந்து அட்டாக் பண்ணக்கூடாது இஸ்ரேலை, அந்த மாதிரியான கேள்விகள் பலரும் கேட்குறாங்க. அரபு நாடுகளில் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு தொழில்களை செய்து வந்த திரு கசாலி வந்திருக்காரு. வணக்கம் திரு கசாலி அவர்களே, வணக்கம்.
வணக்கம்.
இங்கே பாலஸ்தீனத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இஸ்ரேல் பண்ணாத அராஜகம் கிடையாது, அக்கிரமம் கிடையாது. குழந்தைகளை கொன்றிருக்கு, பெண்களை கொன்று கிட்டத்தட்ட 46,000 பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்காங்க. 7 மருத்துவமனைகள், மிகப்பெரிய மருத்துவமனைகளை ஹமாஸை ஒழிக்கிறேன் ஹமாஸை ஒழிக்கிறேன்னு சொல்லி டோட்டலாக அந்த நாட்டையே முடிச்சு கட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட 22லேருந்து 24 லட்சம் மக்கள் தொகை கொண்ட வடக்கு காசாலேருந்து 10 லட்சம் பேர் மேலே வந்து சவுத் காசாவுக்கு துரத்தி விட்டு கிட்டத்தட்ட எகிப்து பார்டர் வரைக்கும் கொண்டு போய் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் பேரை இப்போது சவுத் காசாலையும் சரி கான்யூனிஸ்லேயும் சரி அந்த டென்ட்டில் போட்டு அகதிகளாக போட்டு அந்த டென்ட்டு மேலே குண்டை போட்டு இப்போ ஒரு 90 பேரை கொண்டிருக்காங்க போன வாரம்.
ஆமாம், காசால அகதிகளாக இருக்காங்க.
ஸோ இப்போ இது இவ்வளோ தூரம் நடக்கும்போது அந்த பகுதி பூராமே இஸ்லாமிய நாடுகள் தான்.
ஆமாம்,
SAUDI ARABIA எடுத்துட்டிங்கனாலும் சரி, ஜோர்டான் எடுத்துட்டிங்கனாலும் சரி, சிரியா எடுத்துட்டிங்கனாலும், ஈஜிப்ட் எடுத்துட்டிங்கனாலும் சரி, சுற்றி வளைச்சி இருக்கக்கூடிய அந்த நாடுகள் எல்லாம் இதில் வந்து சில இயக்கங்கள் தான் வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறதே தவிர அந்த அரசுகள்லாம் ஏன் அமைதியாக இருக்குது? ஏன் அரபியர்கள் இவ்வளோ காசை வச்சுட்டு இஸ்லாமியர்கள் அடிபடும் போது இஸ்ரேலை எதிர்த்து இவர்கள் இறங்க முடியல?
இது நம்ம ஊரோட சேர்ந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த சண்டைக்காவது பெரிய பணக்காரங்க பணம் வச்சுருக்கவங்க நேரடியாக களத்துக்கு போவாங்களா?
நிச்சயமா அது தனிப்பட்ட பணக்காரன் வேற.
இல்லை இல்லை. இப்போ தனிப்பட்ட பணக்காரன் ஒரு தனி மனிதன் தான் சேர்ந்தது தான் வந்து ஒரு கூட்டம், கூட்டம் சேர்ந்தது தான் நாடு வச்சுக்கங்க. பெரிய பணக்காரன் வந்து வேறு ஆளுக்கு காசு கொடுத்து சண்டைக்கு அனுப்புவானே ஒழிய தான் இறங்க மாட்டான். அதுக்கு ரொம்ப உதாரணம் நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம்னா, மார்வாடிகள் வட்டி கொடுத்துருப்பாங்க, பெரிய பெரிய கொடுத்துருப்பாங்க, திருப்பி வந்து காசு வரலையா நம்ம ஆட்கள்கிட்டே வந்து காசை கொடுத்து அங்கே அடித்து பிடிச்சி பண்ண சொல்லுவாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட இதே நிலைமை தான். அது கரெக்ட் எக்ஸாக்ட் 100% இல்லாட்டா கூட கிட்டத்தட்ட இதே நிலைமை. SAUDI ARABIA வந்து எக்கச்சக்கமான வளம் இருக்குது, ரிஃபைனரிஸ் எல்லாமே இருக்குது. ஓகே, இப்போ அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்டது அமெரிக்கா 50 வருஷம் ஒப்பந்தம் போட்டு இப்போ தான் முடிஞ்சது, ஜூனில் முடிஞ்சது, திரும்ப ரினியூ பண்ணலை அப்படின்னு அந்த ஒரு சின்ன சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்குது. SAUDI ARABIA வந்து சாதாரண மனுஷங்க மாதிரி டென்ஷன் ஆனான்னு வச்சுக்கோங்க. நீ என்ன இது போன ஒரு சின்ன நாடு இஸ்ரேல், மொத்த மக்கள் தான் 45 லட்சமோ 50 லட்சம் மொத்தமே அவ்வளோதான் இருக்குது. இந்த இஸ்ரேலை வந்து என்னதான் ஆயுதம் வச்சுருந்தாலும் இவங்க கையில் இருக்கிற பண வசதி ஆயுதம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக நினச்சாங்கன்னா ஒரு நைட்டில் வந்து அந்த அயன் டோம் இருக்குல்ல, அயன் டோம் வந்து ஒரு அளவுக்கு மேலே வேலை செய்யாது. ஒரு 50 வந்தால் வேலை செய்யலாம், 100 வந்தால் பாதி வேலை செய்யாது, இல்லை 500 வந்தால் என்ன செய்யும்? 5000 போடாமல் எத்தனை உள்ளே விழுந்துச்சு. அது மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரே டைமில் பிளான் பண்ணி போட்டால் இஸ்ரேல் ஒழிச்சிட முடியாதா? ஒழிக்க முடியாது. ஏன்னா இஸ்ரேலை இங்கே அடித்தாங்கன்னா அமெரிக்கா வந்து இவங்களை அடிக்கும். ஏன்னா இவங்களுக்கான லாஸ் இருக்குல்ல, இவங்களுக்கு வந்து அந்த ரிஃபைனரி இதுக்கு வர்ற வருமானம் இதை தாண்டி வேறு வகையில் எந்த வருமானமும் இல்லை.
ஒன்லி பெட்ரோலியம் product by product மட்டும்.
petroleum ப்ராடக்டில் அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை தவிர, இப்போ நம்ம ஊரில் வந்து அக்ரிகல்ச்சர் இருக்குது, நம்ம கார் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், துணி மேனுஃபேக்சர் பண்ணுறோம், இது பண்ணுறோம், பல வகையான இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது அப்படின்னு பல வகை இருக்குது. அங்கே பல வகை ஒன்றுமே இல்லை. அப்போ SAUDI ARABIA ஏதாவது டென்ஷன் ஆகி பண்ணாங்கன்னா ஒரு 2 ரிஃபைனரியில் வந்து போட்டு தள்ளினாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ அவங்க வந்து டென்ஷன் ஆக மாட்டாங்க. அப்புறம் அமெரிக்காவுக்கு வந்து இந்த மன்னர்கள் இருக்காங்களே, ஆட்சியாளர்கள், இவங்க வந்து ரொம்ப முக்கியம். அங்கே ஜனநாயகம் வந்து மலர விட மாட்டாங்க இப்போதைக்கு.
அரபு நாடுகள்ல எங்கேயுமே
அரபு நாடுகளில் மொத்தம் அரபு நாடுகளில் பார்த்தா அரபு நாடுகளில் மட்டும்தான் மன்னராட்சி. எங்கெல்லாம் பெட்ரோல் இருக்கோ, இங்கே மலேசியா பக்கத்தில் புருனே இருக்குன்னா அங்கே புருனே சுல்தான். ஸோ அந்த மாதிரி எங்கே பெட்ரோல் வளம் இருக்கோ அங்கே மட்டும் தனக்கு கட்டுப்பட்டு இருக்கிற வரைக்கும் வந்து அவங்கள அதிகாரத்தில் வச்சுருப்பாங்க. கடாஃபியை பொறுத்தல மாதிரி, இங்கே சதாம் ஹுசேனை பொறுத்தல மாதிரி எப்போ வந்து மீறுறாங்களோ அப்போ வந்து பக்கத்தில் சைடில் வந்து மற்றவங்கள போராட்டக்காரனை வளர்த்து விட்டு அவங்களுக்கு நிறைய ஆயுதத்தை கொடுத்து பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ பிரச்சனை என்னென்னா, இவங்ககிட்ட இருக்கிற பணம், வசதி இது எல்லாம் வந்து கிட்டத்தட்ட மாயை. தான் வந்து ஒரு வீரனா இவ்வளோ பணம் இருக்குது, இவங்க அதிகபட்சம் என்ன செய்வாங்கன்னா வெளியே தெரியாமல் சைடில் வந்து கொஞ்சம் உதவி பண்ணுவாங்களே ஒழிய
இல்லை. அதில் வந்து சவுதி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த ஏழைகளுக்கு அடிபட்டவனுக்கு மருத்துவ உதவி, உணவு அதை மட்டும் அனுப்பியிருக்காங்களே தவிர, பட் இதை சண்டையை நிறுத்த முடியல அவங்களால.
சண்டை கண்டிப்பாக நிறுத்த முடியாது. இன்னொன்று, SAUDI ARABIA அல்லது அந்த ஜிசிசி கண்ட்ரிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறத கேட்குற இடத்துல இஸ்ரேல் இல்லை.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம், இஸ்ரேல் யார் சொல்கிறத கேட்குற நிலைமையில இல்லை.
இஸ்ரேல் இல்லை. இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னா, இந்த ஜிசிசி கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து ஒரு வேட்டை நாய் வேணும். அந்த வேட்டை நாய் வந்து இஸ்ரேல். ஓகே, அப்போ இவங்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அப்போ இன்னொன்று, இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, 10 மாதம் மேலே ஆச்சு. 46,000 50,000 பேர் அப்படிங்கிறது வந்து அஃபிஷியல்.
அஃபிஷியல் கணக்கா நிறைய பேர் கொண்டிருக்காங்க.
அன்அஃபிஷியலாக எப்படி பார்த்தாலும் அவங்களோட ஐடியா வந்து குழந்தைகள்லேருந்து பெண்கள்லேருந்து எல்லாத்தையும் போட்டு தள்ளியாச்சுன்னா அடுத்த ஜென்ரேஷனாக வராது அப்படிங்கிற இடத்துல எல்லாத்தையும் பண்ணுறாங்க.
வராது.
இப்போ இந்த இவ்வளோ தூரம் நடந்திருக்கு இல்லையா, இதில் வந்து உலகத்தில் எத்தனை கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து இப்போ சம்மந்தமே இல்லாமல் யூகேல போராட்டம் நடந்துச்சு இதை நிறுத்த சொல்லி. ஜெர்மன், பிரான்ஸு, அமெரிக்காவிலேருந்து, மலேசியாவில் எல்லா இடமும் நடந்துச்சு. அரபு நாட்டில் மட்டும் இந்த போராட்டம் நடக்கலை. என்ன காரணம்னா, அரபு நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து மன்னருக்கு கட்டுப்பட்டவங்க. அவங்க யாராவது வந்து போராட்டம் பண்ணான்னு, யார் போராட்டம் பண்ணான்னு கேள்வி கணக்கே இல்லாமல் வந்து அவங்க சொல்லி முடிக்க முடியும். இந்த மன்னர்கள்லாம் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டவங்க.
அதான் அவர்களுடைய எல்லாரோட ஓனரும் அமெரிக்கா தான். அப்போ ஒவ்வொரு அரபோட ஓனர் அமெரிக்காவாக தான் இருக்காங்க.
அமெரிக்கா தான். இப்போ தான் என்ன வந்திருக்கு, இப்போ 91 வந்து ரஷ்யா வந்து பிரிஞ்சதுக்கப்புறம், ஓகே, பிரிஞ்சு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமை நிலைக்கு போய் இப்போ ரஷ்யா வந்து கொஞ்சம் பரவாயில்ல மேலே வந்துட்டு இருக்கு இல்லையா. இப்போ தான் வந்து இந்த அரபு நாடுகளுக்கே கொஞ்சம் நம்பிக்கையும் தைரியம் வந்திருக்கு. அந்த தைரியத்தோட விளைவு தான் 74ல் அமெரிக்காவோட 50 வருஷத்துக்கு போட்ட ஒப்பந்தத்தை இப்போ ரினியூ பண்ண மாட்டேன்னு சொல்லி நிற்கிறாங்க SAUDI ARABIA.
அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு.
தைரியம் வந்திருக்கு. எங்கிட்டே வந்து உங்கள் G7 நாட்டில் இருக்கிற மொத்த ஆயுதத்தை விட எங்கிட்ட அதிகமான ஆயுதம் இருக்குது, எங்கள் நாங்களே பாதுகாத்துக்கிடுவோம், நீங்கள் அந்த ஒப்பந்தம் வேண்டாம், நாங்கள் வந்து டாலரில் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது வேண்டாம், நான் யார் எந்த கரன்சியில் நான் கொடுப்போம் அப்படின்னு இப்போ தான் வந்திருக்காங்க. இது வந்ததே உண்மையிலே ஆச்சரியமான விஷயம், பெரிய விஷயம்.
நிஜமா. ஆமாம், அவர்களை எதிர்த்து அமெரிக்கா தான் அந்த அராம்கோ கம்பெனியை வந்து கண்டுபிடிச்சதே வந்தானே, எல்லாமே பண்ணிட்டு இவனை வளர்த்து விட்டு என்ன கண்டுபிடிச்ச எல்லாம் பண்ணும்போது அவன் விட்டுறவே மாட்டான்.
ஆமாம்,
ஏன்னா அதுலேருந்து தான் ரத்தம் மாதிரி உறிஞ்சு அவன் வளர்ந்துக்கிட்டு இருக்கான்.
இன்னொன்று அவனுக்கு அமெரிக்காவோட வருமானத்தில் முக்கியமான பங்கு என்னென்னா உலக அளவில் வந்து ஆயுத விற்பனை, ஓகே, அப்புறம் பெட்ரோலியம் ப்ராடக்ட், இந்த ரெண்டு. இப்போ இவன் அடிக்க வர்றான் அடிக்க வர்றான்னு சொல்லி சொல்லியே இவங்க அத்தனை பேருக்கு இவன் கொடுக்குற ஆயுதம் இருக்குல்ல, அதே மாதிரி அவங்களுடைய இப்போ அமெரிக்கா வந்து கண் வச்சிருக்குது எங்கே, ஒன்று பாலஸ்தீன் பிரச்சனையை கொண்டு வந்து இவங்க வந்துடுவான், ஹூத்திஸ் வந்துடுவாங்க ஏமனில், அதனால் ஹூத்திஸ்க்கு வந்து அண்டர் கிரவுண்டில் ஆயுதம் கொடுக்குறது, சவுதி அரேபியாவுக்கு டைரெக்டாக சவுதி அந்த UAE மற்ற எல்லாத்தையும் நேரடி ஆயுதம் கொடுக்குறது. இது ஒரு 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 ரீஜன். இன்னொரு ரீஜன் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு கீழே வந்து தைவான், அங்கே ஆயுதத்தை கொடுத்து கொடுத்து சீனா வந்து அவங்க ஆயுதத்தை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்களோட மொத்த வருமானமே ஆயுதத்தை வச்சு அடுத்த சாவுல தான் இவனுடைய மொத்த வளமே. அதே மாதிரி இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட், பெட்ரோல் வெறும் பெட்ரோல் வாங்கி விற்கிறது இல்லை, இவை யார் எங்கேருந்து எங்கே விற்றாலுமே டாலரில் விற்கணும்.
அதில் கமிஷன் போயிடும்.
பெரிய பெரிய கமிஷன்ல.
அதான் இப்போ இந்தியா வந்து டாலரில் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவும் ரஷ்யாவும் ருப்பி, இந்தியன் ருப்பியில் பண்ணுறாங்க, ருப்பியில் பண்ணுறாங்க.
ஆமாம், ருபியில் பண்ணுறது, அப்புறம் யுவானில் பண்ணுறது, அப்புறம் ஏற்கனவே சைனா வந்து சவுதியில் யுவான் பண்ணுறது இப்படின்னு வந்திருக்கு.
ஆமாம்.
இப்போ வந்து கொஞ்சம் அரபு நாடுகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தைரியம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு 2-3 வருஷங்களில் இல்லை ஒரு 5 வருஷத்துக்குள்ள இஸ்ரேல் வந்து காணா போயிடும்.
இல்லை, அப்படி தான் காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்கும்போது என்னென்னா, இஸ்ரேல் வந்து எல்லா நாடுகளும் சர்வதேச நீதிமன்றம் கூட கண்டிச்சிருச்சு, போர் குற்றம்னு சொல்லிருச்சு, நெதன்யாகுவை போர் குற்றவாளின்னு சொல்லியும் கூட அது ஒரு பக்கம் நடவடிக்கையே எடுக்க முடியாமல் இருக்குது.
ம் இப்போ ஆமாம்,
இப்போ வந்து இந்த அரபு நாடுகள் பூரா இணைகிறதுக்கான வாய்ப்பே இல்லையா?
அரபு நாடுகள் வந்து கண்டிப்பாக இணைய மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தன் மேலேயும் அவ்வளோ போறாமே போட்டி வராமல் உள்ளவங்க, இணையவே மாட்டாங்க. அரபோட அவருடைய மென்டாலிட்டி வந்து அப்பேற்பட்ட மென்டாலிட்டி. இப்போ வந்து UAEயில் வந்து வேறு வழி இல்லாமல் எல்லாம் ஒரு 7 எமிரேட்ஸ் சேர்ந்து இருக்காங்க. முன்னாடி வந்து துபாயிலேருந்து சார்ஜா 7-10 கிலோமீட்டரு, அதுக்கு போகிறதுக்கு விசா வேணும், அந்த மாதிரி இருந்தது முன்னாடி. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு கூட்டமைப்பாக சேர்த்து ஷேக் ஜாயித்னு ஒருத்தர் அபுதாபிலேருந்து அவர் வந்து சேர்ந்து எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணது. இப்போ நான் பெருசா நீ பெருசான்னு கத்தார் பண்ணுற விஷயம் வந்து சவுதிக்கு பிடிக்காது.
நீ பெரியவனா நான் பெரியவனான்னு கரெக்டாக
கத்தார் பண்ணுற விஷயம் யூஏக்கு பிடிக்காது, அப்புறம் குவைத்துக்கு பிடிக்காது, குவைத்து பண்ணுற விஷயம் பஹ்ரைன் பிடிக்காது. இந்த மாதிரி அந்த இது நீ பண்ண பண்ண வரத்தானே செய்யும். இப்போ என்கிட்டயும் ஆயில் வருது, என்கிட்டயும் காசு இருக்குது, இப்போ நான் வந்து என்னோட தனி ராஜ்யம், நான் ஏன் உனக்கு கட்டுப்பட்டுருக்கணும் அப்படின்னு வந்துரும்ல.
இல்லை, அப்படி இருந்தாலும் இப்போ பொதுவான ஒரு இஸ்லாமியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு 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 நாட்டில் வந்து ஒரு பெரிய தாக்குதல், இத்தனை லட்சம் பேர் சாகுறான் அப்படிங்கும்போது ஒற்றுமையாக இருந்து தன்னுடைய ஆயுத பலத்தையும் பலத்தையும் வைத்துக்கொண்டு இருக்க முடியாது.
உலகத்தில் மிகப்பெரியது வந்து மதம் இல்லை, உலகத்தில் மிகப்பெரியது வந்து அதிகாரம், பணம்.